மகிழ்வித்து மகிழ். மகிழ்வித்து மகிழ்னா மற்றவங்களை மகிழ்விக்கிறது மூலியமா நம்ம மகிழ்றது. எனக்கு ஒரு மெயில் வருது இல்லைங்களா, எப்படி எடுத்துக்கிறேன்னா, ஒருவேளை நான் ஒரு ஆசிரமம் வச்சு உத்தராட்ச கொட்டை காவி எல்லாம் போட்டுட்டு உட்காந்துட்டு என்னை பார்க்க வரணும்னா, எங்கிட்ட பேசணும்னா பத்தாயிரம் ரூபா ஃபீஸுன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கி காரு பஸ்ஸை பிடிச்சி வந்து நேரில் வந்து உட்காந்து எங்கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசினா ஒரு பதில் சொல்லுவேன் இல்லையா? என்னோட மெயில் அப்படி நினைக்கிறேன். என்னோட மெயில் எப்படி நினைக்கிறேன்னா, அவங்க கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்பி வந்து என் முன்னால் வந்து உட்காந்து கேள்வி கேட்குற மாதிரி நினைப்பாங்க. அக்கறையோட பதில் சொல்லுவேன். அந்த பதில் போய் சேர்ந்தோன்னே நன்றின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சந்தோஷம் தான் இன்னொரு மெயிலுக்கு பதில் சொல்கிறேன். அப்போ என்னோட பாலிசி மகிழ்வித்து மகிழ். என்னால் யாராவது மகிழ்ந்தா எனக்கு எனர்ஜி, அதுக்கு பேர் சப்ளைன்னு சொல்லுவாங்க. இந்த சைக்கோ இருக்காங்க இல்லைங்களா, அவங்களால யாராவது துன்பப்பட்டா அவங்களுக்கு சந்தோஷம். நீங்க ஆச்சரியமா இருக்கும், அது எப்படின்னு. அது அப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறாங்க. அவங்களுக்கு யாரையாவது துன்பப்படுத்தினா, நம்ம கஷ்டப்பட்டா அதை பார்க்குறாங்க இல்லைங்களா, அன்னைக்கு தூங்கிடுவாங்க நிம்மதியா. அப்படி ஒரு ஜந்துக்கள் ஊர்ல இருக்குங்க. அப்ப நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறாங்க. அவங்க ஏன் அப்படி பண்றாங்கன்னா, அடுத்தவங்களை சந்தோஷத்தை கெடுக்கிறது, துன்பப்படுத்துறது, அவங்க பிஸ்னஸை கெடுக்கிறது, அவங்க நிம்மதி இல்லாமல் இருக்க வைக்கிறதுல ஒரு சந்தோஷம்.